நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
தமிழக அமைச்சரவையில் மாற்றம். நம்பர் 2 ஆகிறாரா அமைச்சர் உதயநிதி? இன்று மாலை ஆளுநரை சந்திக்கின்றார் தலைமை செயலாளர் முருகானந்தம். 3 மூத்த அமைச்சர்களுக்கு பதவி பறிப்பு, 3 புதியவர்களுக்கு வாய்ப்பும் வழங்கப்பட உள்ளதா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகிற 27ஆம் தேதி 17 நாட்கள் பயணமாக அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் தமிழக அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. Selem, Thiruvallur மற்றும் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த 3 பேருக்கு புதிதாக அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் கோவி செழியன், Selem மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே சட்டமன்ற உறுப்பினரான பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் உள்ளிட்டவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தற்போதைய தமிழக அமைச்சரவையில் உள்ள பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், அமைச்சர் மெய்யநாதன், அமைச்சர் CV Ganesan மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆகியோரில் 3 பேருக்கு பதவி பறிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்று மாலை ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியிடப்பட உள்ளதாக தலைமை செயலக வட்டாரம் தெரிவித்துள்ளது.